கணக்கு காட்டுங்க சார், நேரம் வந்துருச்சு. உங்களை கேள்வி கேட்கறதுக்கும் உங்களை உள்ள அனுப்புறதுக்கும். பிரியாணி கொடுத்தாங்க, பிஸ்கெட் கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்கன்னு அந்த அக்கா கிட்ட சொல்றேன். என்ன கேள்வி கேட்டுற போறாங்க அந்த மக்கள் என்ற ஒரு தெனாவட்டு தானே உங்களுக்கு? என்ன பார்த்தே நீங்க இந்த பயம் பயந்தா தீய சக்தி திமுக. வெயிட் பண்ணுங்க சிஎம் சார், எங்க தலைவர் வராரு. ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டா அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்ல. நான் பிறந்து வளர்ந்த இடம் திருவிகா நகர் தொகுதி, அதாவது புளியந்தோப்பு. அந்த தொகுதியை பார்த்தாலே, கேள்விப்பட்டாலே ஐயோ அந்த தொகுதியா, அந்த இடமா, புளியந்தோப்பா, வியாசர்படியா அப்படின்னு கேவலமா வந்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க. போலீஸ்காரங்க மதிக்கவே மாட்டாங்க. என்னதான் நாங்க படிச்சிருந்தாலும் அங்க வந்து அந்த மதிப்பு மரியாதையே ஒண்ணு இருக்காது. எங்க படிப்புக்கான மரியாதையும் அங்க இருக்காது. கன்னிகாபுரமா புளியந்தோப்பான்ட்டு கேவலமா பேசுவாங்க. ஆனா அந்த புளியந்தோப்பு கேவலமா ஆனதுக்கு அங்க இருக்கிற மக்கள் கிடையாது. இத்தனை வருஷமா ஆண்ட எம்எல்ஏ, இத்தனை வருஷமா ஆண்ட அங்க இருக்கிற சேகர் பாபு என்ற டிஎம்கே மாவட்ட செயலாளர் அவர்கள் தான். இந்த மொத்த கிரெடிட்டும் அவருக்கு தான் போய் சேரும். எங்க ஏரியால ஒரு பார்க் கட்டியிருக்கிறாங்க. அங்க வந்து சுத்தி நாலு செவுரு, நடுவுல ஒரு சர்க்கஸ், ஒரு சீசா, இது மட்டும் போட்டுட்டு நாற்பத்தி எட்டு லட்சம் கணக்கு காமிச்சிருக்கிறாங்க. கணக்கு காட்டுங்க சார், நேரம் வந்துருச்சு. உங்களை கேள்வி கேட்கறதுக்கும் உங்களை உள்ள அனுப்புறதுக்கும். உங்க நாட்களை எண்ணிக்கோங்க. என்ன கேள்வி கேட்டுற போறாங்க அந்த மக்கள் என்ற ஒரு தெனாவட்டு தானே உங்களுக்கு? கேள்வி கேட்க வந்துட்டோம். நாங்க எந்த ஃபங்க்ஷன் பண்ணாலும் பெர்மிஷன் கொடுக்கறது இல்ல. அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம் இருக்கட்டும். எங்க கட்சியில பெண் மாவட்ட செயலாளராகிய என்ன பார்த்தே நீங்க இந்த பயம் பயந்தா சொல்றதுக்கு இல்ல. அப்புறம் டிஎம்கேல மகளிர் மாநாடுன்னு ஒண்ணு போட்டாங்க. அப்போ ஒரு அக்கா சூப்பரா பேசுனாங்க. எங்களுக்கு பிரியாணி கொடுத்தாங்க, பிஸ்கெட் கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்கன்னு. அந்த அக்கா கிட்ட சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டா அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்ல. பெண் பாதுகாப்பு இல்லாத ஒரே கட்சி தீய சக்தி திமுக. வெயிட் பண்ணுங்க சிஎம் சார், எங்க தலைவர் வராரு, கம்மிங் சூன். வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் பொதுச் செயலாளருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.